தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
முதல் சொல், அதற்கான முதல் எழுத்து.
சுற்று.
சுற்று. பத்து மதிப்பெண்கள். இரண்டாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
அரிசி.
அரிசி. எங்க வரான் பாருங்க.
அம்மா.
அம்மா.
அறம்.
அறம். இது என்ன சொல்லா இருக்குன்னு உங்க அணியை சேர்ந்தவங்ககிட்ட கேட்போம். இது என்ன சொல்ல நீங்க நினைக்கிறீங்க மாணவர்? சொல்லுங்க. தெரியல. சரி பார்ப்போம், அது என்ன சொல் என்று தெரிந்து கொள்வோம். அகம். பரவாயில்ல. அடுத்த சொல், இறுதி வாய்ப்பு.
தொடர்.
தொடர்.
தொட்டு.
தொட்டு. ஆ, நீ கண்டுபிடிக்காதது எனக்கும் வருத்தம் தான். அது என்ன சொல்லுன்னு பார்ப்போமா? தெரிந்த சொல்லா?
தெரிந்த சொல்லு.
எளிமையான சொல்லா?